மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். கலைத்துறையின் அதிபதி நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர், ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் என்று கருதக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. எனவே கலைத்துறைக்கு பெரும்பான்மையான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் சுக்கிரன் மற்றும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறையில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்ற நிலையில் இறுதி தருணத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு பணி செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே மிக முக்கியமான சிக்கல்களை பிரச்சனைகளை செம்மையாக கணக்கச்சிதமாக மேற்கொள்ளப் போவதால் மக்கள் மனதிலும் கட்சியிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மங்களக்காரரான பூமிகாரரான செவ்வாய் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்கும். இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களான மங்களகரமான விசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் சூரியன் பயணித்து பலப்படுத்துகிறார். சூரியனுடன் புதன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் குடும்பத்திலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
என்பது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத் யோகத்தின் காரணமாக நீங்கும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய சந்திக்க முடியும். சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களும் சிரமங்களும் விலகும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் அபரிவிதமான அதிரடியான பல்வேறு விதங்களான திடீர் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய அதிரடியான கிரகங்களின் மாறுதல்களால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வருகின்ற பதினொன்றாம் தேதி அன்று நுழைந்து பலம் பொருந்திய அமைப்பில் அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கவிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் குருவின் சஞ்சார அமைப்பு அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் குரு உங்களுக்கு வெற்றியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிகம் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக அதீதமான அபரிவிதமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குருவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சத்தியமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணிப்பதை விட சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது என்பது நல் பலன்களை நிறைய அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக இருப்பாக அமைந்துள்ளது. திருக்கணிதத்தின்படி பதினொன்றாம் தேதி முதல் மிகவும் பலமாக சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய குருவால் பல்வேறு விதங்களில் கண்டிப்பாகவே நீங்கள் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் எளிதாக இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எப்படிப்பட்ட கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் நிறைந்தது என்ற நிகழ்வுகளாக இருந்தாலும் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டத்தை குரு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிவது மட்டுமில்லாமல் அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற தோஷமற்ற கிரகமான குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குருவின் இந்த மாற்றம் என்பது அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் குருவின் இந்த மாற்றம் என்பது மிக முக்கியமான நல் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கு உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான அதிக அளவிலான அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், சிக்கல்கள், சிரமங்கள், இழப்புகள், பாதிப்புகள் என எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது. உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு. குருவின் அமைப்பால் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் குறையும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தொல்லைகளும் தொந்தரவுகளும் ஆரோக்கிய குறைவுகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட நல்ல வரன் கிடைத்து கல்யாண வரம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் மிகச் சிறப்பாக எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தேவையில்லாத செலவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் வந்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை குரு உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். குருவால் உங்களுடைய குடும்பத்தில் எல்லோரிடமும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே காதல், பாசம், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். அதிக அளவிலான சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை குரு வாரி வழங்குகிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் சனி மிகவும் பலமாக திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். வாக்கியத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கேதுவிற்கு பலமான இடமான ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது சிறப்பு. இந்த தருணங்களில் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் மீனராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அபாரமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனியும் ஜென்மராசிக்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி விரயஸ்தானத்திற்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் அனைத்தும் ராகு குரு கேது போன்ற கிரகங்களின் சிறப்பு வாய்ந்த இருப்பு காரணமாக சுபவிரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் நீக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமில்லாமல் இருந்த சூழ்நிலைகளில் அபரிவிதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. அவசரப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு முடிவு எடுப்பதை தவிர்த்து நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக செம்மையாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் நன்கு சிந்தித்து செயலாக்கம் செய்யப்போவதால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மையோகங்களும் சிறிதளவான சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த முயற்சியின் மீது அதிக அளவிலான நம்பிக்கை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இடைத்தரகர்கள் மற்றும் மூன்றாவது நபர்களை நம்புவதை தவிர்த்தால் பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் சந்தை நிலவரங்களை முன்னதாகவே நன்கு கணித்து சிறப்பாக செயல்படுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடுமையான போட்டிகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக திறம்பட சாதுரியமாக வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளை கையாளபோவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நியாயமில்லாத போட்டிகளை எதிர்கொண்டு சிறப்பான நிலையான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக தொழில் துவங்குதல், புதிய கிளைகளை ஆரம்பித்தல், தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல் என நிறைய நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் நிறைந்தது என்று இருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மாற்றி முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சந்திரன் இந்த தருணத்தில் உங்களுக்கு வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்க இருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகள் உண்டு. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். இந்த வார காலகட்டத்தை இன்னும் அதிக அளவிலான மகிழ்ச்சிகள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.